அனைவருக்கும் வணக்கம். மன அழுத்தத்தில் உள்ளவர்களுக்கு நான் ஒரு புதிய சேவையை தொடங்கியுள்ளேன். இது கட்டண சேவை தான். ஏனென்றால் உங்களுக்காக ஒரு நேரத்தை நான் ஒதுக்குகிறேன். அதற்காக ஒரு கட்டணம் வசூலிக்கிறேன். எதற்காக என்றால், உங்கள் மனதில் உள்ள அழுத்தம் யாரோ ஒருவரிடம் பகிர்ந்தால் உங்கள் அழுத்தம் குறைந்து மீண்டும் நீங்கள் புத்துணர்ச்சியாக புது வாழ்க்கை தொடங்கலாம். உங்கள் மனதில் உள்ளவற்றை பகிர்வதற்கு ஒருவர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். என்னிடம்தான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயம் எதுவும் இல்லை. உங்கள் மனதில் உள்ளவற்றை பகிர்வதற்கு யாரும் இல்லை என்று நினைத்தால் உங்களுக்காக ஒரு தோழன் இருக்கிறேன். உங்கள் மனதில் தீயவை இருந்தாலும் சரி, நல்லவை இருந்தாலும் சரி, பல தோல்விகளான அழுத்தம் இருந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலைக்கான அழுத்தம் இருந்தாலும் சரி, எவை கொண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். தைரியமாக எதையும் சிந்திக்காமல் என்னிடம் உரையாடலாம். நீங்கள் தொடர்பு கொள்வதற்கு வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் லிங்க் பயோவில் கொடுத்துள்ளேன். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம்.